வணக்கம். உலக அளவில் பிரபலம் பெற்ற யார் இந்த வேடன்? சாதாரணமாக அந்த ரேப் பாடல்களை எழுதி பாடி யூடியூப்பில் பதிவிட்டு கொண்டு வந்த ஒரு இளைஞர் இன்று இந்திய அளவில் உலக அளவில் பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கியிருக்கின்றார். யார் இந்த வேடன் அப்படின்றத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். ஹரிந்தாஸ் முரளி அப்படின்ற பெயரோட கேரள மாநிலம் திருச்சூரில் பிறந்தார் வேடன். இவரது தந்தை கேரளத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியும், தாய் ஈழத்தை சேர்ந்த யாழ்ப்பாணம் அப்படின்ற பிரதேசத்தில் தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவர்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. திருச்சூர் ரயில் நிலையம் அருகே இருக்கின்ற ஸ்வப்ன பூமி அப்படின்ற பகுதி தான் இவர் வளர்ந்த இடம் அப்படின்னு சொல்லியும், இவர் வளர்ந்த காலகட்டத்தில் பல அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், தாய் வழியிலையும் ஈழத்திலேயும் இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகள் ஈழ ஒடுக்குமுறைகளுக்கும் தாய் சொல்ல சொல்ல இவர் கேட்டு வளர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் சிறு வயதிலிருந்தே இசை மீது ஆர்வத்தை கொண்ட இவர் கவிதை எழுதுவது, தமிழ் பாடல்களை மலையாளத்தில் எழுதி பாடுவது அப்படின்னு சொல்லி தனது திறமைகளை வளர்த்து வந்திருக்கின்றார். பாடசாலை படிப்பை முடித்தவுடனேயே வேடன் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக வேலைக்கு சென்றிருக்கின்றார். அங்கும் தனது பாடல்கள் மூலம் தொழிலாளர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றார். பின்னர் எடிட்டர் பி அஜித்தின் அலுவலகத்தில் பணிக்கு சேர்ந்த நிலையில் பல ரேப் பாடல்களுடைய பாடல்களின் பாடல் அறிமுகம் வேடனுக்கு கிடைக்க, அவர்களின் பாடலில் இருக்கும் வலியும் உணர்ச்சியும் அவரை அவர் சார்ந்த வரலாறு நோக்கியும் போர் பாதிப்பு உள்ளிட்ட அடக்குமுறைகள் குறித்தும் அறிந்து கொள்ள வழி செய்திருக்கின்றது. அதன் பிறகுதான் வேடன் தனது ஸ்டைலில் ரேப் பாடல்களை எழுத தொடங்கியிருக்கின்றார். முதல்ல சுயாதீன ரேப் பாடலாக தனது கெரியரை தொடங்கிய வேடன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற ஆல்பத்தை வெளியிட்டிருந்தார். இதை இவரே எழுதி பாடியிருந்தார். இதில் தான் கடந்து வந்த பாதை, சாதி ஒடுக்குமுறைகள் மற்றும் இனப்படுகொலைகள், பல்வேறு அரசியல் விடயங்களையும் பேசியிருந்தார். இவர் கடந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பு பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் குத்தந்திரம் பாடல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை பெற்று அதன் மூலம் பிரபலமான இவர்தான் தொடர்ச்சியாக முன்னணி நடிகர் படங்கள்லையும் பணியாற்றி வருகின்றார். சமீபத்தில் டொவினோ தோமஸ் சேரன் நடிப்பில் வெளியாக இருக்கின்ற நரி வேட்டை படத்தில் வாடா வேடா அப்படின்ற பாடலை வேடன் எழுதி பாடியிருக்கின்றார். இதில் பழங்குடியினருடைய போராட்டம், அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகள் முன்னிறுத்தி எழுதப்பட்ட வரிகள் மக்கள் மத்தியில் பரவலாக கவனம் பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பல்வேறு திரைப்படங்களில் சேர்ந்து பணிபுரிந்து வருகின்ற வேடன் இவருக்கு இன்னொரு பக்கம் இதே சுயாதீன இசை ஆல்பங்களில் கவனம் செலுத்தி வருகின்றார். இவரது பாடல்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து பெருகி வர்ற நிலையில் அடிக்கடி பல சர்ச்சைகள்லையும் சிக்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் தொடக்கம் தனிப்பட்ட வாழ்க்கை வரைக்குமே வந்து இவருடைய சர்ச்சைகளுக்கு வந்து எந்த குறைவுமே இல்லாமல் இருக்கிறது.
ഇഷ്ടപ്പെട്ടിരുന്നോ? വരികളൊക്കെ എങ്ങനെയുണ്ട്?
ஆனாலும் அதே மற்ற பக்கம் எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளத்தை வந்து அவர் வேகமாக சேர்த்து கொண்டும் இருக்கின்றார்.
ഇനിയും നല്ല പാട്ടുകൾ വരും.
பார்க்கலாம், இவருடைய பயணம் வந்து ஒரு ஈழத்தில் கலைத்து விடப்பட்ட ஒரு பெண் என்ற கருவில் குழந்தையாகித்தான் இவர் பிறந்து கேரளாவில் பிறந்து இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். மிக சிறு வயதிலேயே பெரும் பணம், பெரும் செல்வாக்கு, பெரும் பிரபலம் அப்படின்ற இடத்தை அடைஞ்சிருக்கிறார். பார்க்கலாம் இது இவர் இன்னும் எவ்வளோ தூரம் கொண்டு போக போகுது. இது சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.